thiruvallur மாவட்டம் பொன்னேரி அருகே பல ஆண்டுகளாக விவசாயிகள் பயன்படுத்தி வரும் களத்துமேட்டினை அழித்து குளம் வெட்டும் ஊராட்சி நிர்வாகத்தை தடுத்து நிறுத்த கோரி பொன்னேரி சார் ஆட்சியர் அலுவலகத்தில் பொதுமக்கள் புகார். thiruvallur மாவட்டம் பொன்னேரி அருகே உள்ள கனகவல்லிபுரம் கிராமத்தில் களம் புறம்போக்கு மற்றும் மந்தவெளி புறம்போக்கு என மொத்தம் 2 ஏக்கர் நிலங்கள் உள்ளன. பல ஆண்டுகளாக விவசாயிகள் பயன்படுத்தி வரும் இந்த இடம் அமைந்துள்ள களத்தில் ஊராட்சி நிர்வாகத்தால் குளம் வெட்டப்படுகின்றது. சுமார் 5000 முதல் 10,000 வரை நெல் மூட்டைகள் களத்து மேட்டில் பாதுகாப்பது வழக்கம். ஆனால் ஊராட்சி நிர்வாகம் இந்த இடத்தில் குளத்தை அமைத்தால் விவசாயிகள் பெரும் பாதிப்பு அடைவார்கள். அதனை மாற்று இடத்தில் அமைக்க விவசாயிகள் சார்பாக தொடர்ந்து மனு கொடுக்கப்பட்டு அதன் மீது சரியான நடவடிக்கை இல்லை எனவும், இது குறித்து பொதுமக்களிடமோ வார்டு உறுப்பினர்களிடமோ எந்தவித கருத்து கேட்கும் கூட்டம் ஊராட்சி நிர்வாகம் நடத்தவில்லை எனவும், ஊராட்சி மன்ற தலைவர் பிரியா என்பவரின் கணவர் ராஜேஷ் கண்ணா தனது முழு அதிகாரத்தை கையில் எடுத்துக்கொண்டு 100 நாள் வேலை செய்யும் கிராம மக்களை பயன்படுத்தி விவசாயம் பாதிக்கப்படும் இடத்தில்தான் குளம் அமைத்தே ஆக வேண்டும் என்று தன்னிச்சையாக செயல்படுவதாகவும், விவசாயிகளின் வாழ்வாதாரமான களத்தின் மேட்டினை பாதுகாத்திடும் வகையில் அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறி அந்த கிராம மக்கள் பொன்னேரி சாராட்சியர் அலுவலகத்திற்கு வந்து சார் ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் சுரேஷிடம் புகார் மனு அளித்தனர். பின்னர் இது குறித்து சாராட்சியர் வாகே சங்கத் பல்வந்த் கிராம மக்களை அழைத்து விசாரணை நடத்தினார். பின்னர் இது குறித்து தக்க நடவடிக்கை எடுப்பதாக கூறியதால் பொதுமக்கள் அங்கிருந்து சென்றனர்.
புறத்தில் விவசாயத்துக்கு முக்கியமான களத்தில் வந்து குளத்தை வெட்டிகிட்டு இருக்காங்க. ஆனால் குளம் வெட்டுறதுக்கு நிறைய இருக்குது. ஊரில் ஆல்ரெடி ஒரு குளம் இருக்குது. குளம் மாற்றி வெட்டுறதுக்கு நிறைய இடம் இருக்குது. ஆனால் விவசாயிக்கு முக்கியமானது களம். அந்த களத்தில் வந்து குளத்தை வெட்டிகிட்டு இருக்காங்க. அது சர்வே நம்பர் 24/2 தான் வந்து தேசிய ஊரக வளர்ச்சி திட்டம் அந்த வாங்கியிருக்காங்க.
இப்போ அந்த குளம் வந்து வெட்டிட்டதுனால.
இப்போ பணி நடந்துகிட்ருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 10 நாளாக நாங்கள் வந்து சிஎம் செல்லுக்கு, மாவட்ட ஆட்சியருக்கு, மாவட்ட வருவாய் கோட்டாட்சியருக்கு எல்லாருக்கும் நாங்கள் மனு அளித்திருக்கோம். பிடிஓ ஆஃபீஸ்லேருந்து வந்து பார்த்த அதிகாரிகளும் 100 நாள் வேலை மக்களை வந்து திசை திருப்பி இது பண்ணுறாங்க. 100 நாள் வேலையிலேருந்து பேரை நீக்கிடுவேன், 100 நாள் வேலை வேறு ஊருக்கு மாற்றிடுவேன், அந்த மாதிரிலாம் சொல்லி மிரட்டி மக்களை அவங்க வசம் படுத்தி வச்சுருக்காங்க. இதனால்
யார் பண்ணுறாங்க? யார் குளம் வெட்டுறாங்கன்றீங்க? குளத்தை யார் வெட்டுறது?
கூடுவாஞ்சேரி ஊராட்சி, அதாவது அங்கே தலைவர் வந்து பார்த்திங்கன்னா மகளிர்ன்றதுனால அவங்க வரதே கிடையாது. அவரோட ஹஸ்பண்டு திரு ராஜேஷ் கண்ணா அவர்கள் தான் அந்த அதிகாரத்தை எடுத்துக்கிறாரு. அன்றைக்கி பிடிஓ ஆஃபீஸர் வந்தது பிறகும் இவர் தான் சொல்கிறாரு, உங்களை இந்த வேலையை நான் நிறுத்திக்கிறேன்றாரு. அதே மாதிரி உங்களையெல்லாம் வந்து வேறு ஊருக்கு மாற்றிடுவேன், இந்த 100 நாள் வேலையிலேருந்து உங்கள் வேறு ஊருக்கு அனுப்பிடுவேன் அப்படின்னு. உடனே மக்கள் வந்து பயப்படுறாங்க.
ஒரு கொலன் வரணுமன்னா
இப்போ என்னென்னா, எனக்கு உடனடியாக இந்த சர்வே நம்பரில் நடக்கிற வேலையை ஸ்டாப் பண்ணி அங்கே என்னன்ட்டு அதை விவசாயிகளுக்கு பாதிக்குமா பாதிக்காதுன்னு அதிகாரிகள் வந்து ஆய்வு பண்ணி தக்க நடவடிக்கை எடுக்கணும்.
கனகவல்லிபுரம் பொன்னேரி நாங்கள் வந்து மாமூலாக நம்ம வந்து ஒரு திட்டம் கொண்டு வரணும்னாவே என்ன பண்ணணும்? ஊர் மக்களை கூப்பிட்டு அங்கே எல்லாரோட ஒப்பீனியனை நம்ம கேட்டுட்டு பண்ணணும். அந்த மாதிரி எதுவுமே ஒரு சபையே நடத்தலாம், கிராம பொதுமக்களை சபையே நடத்தலாம். அவங்க இஷ்டத்துக்கு அவங்க வராங்க, அவங்க பண்ணுறாங்கன்னா இது என்ன சார் இது? அங்கே வந்து 20 ஏக்கரா பாதிப்புப்படுது. அந்த வழி இல்லாமல் அங்கே போகிறதுக்கு இல்லை, அங்கே விவசாய நெல் கொட்டுறதுக்கு இல்லை, டிராக்டரே போகாது. அப்போ அக்ரிகல்ச்சரெல்லாம் நாங்கள் மூடிட்டு போனோமா? இதுதான் எங்களோட கோரிக்கை. కానీ நாங்கள் எல்லா இடத்துல சொன்னோம். 2 வருஷமாக நாங்கள் வந்து எங்கள் இடத்துல கொல்லணும் அங்கே ஏற்பாடு பண்ணுறாங்க. வார்டு நம்பர் கிட்ட போய் சொன்னால் வார்டு நம்பர் டைரெக்டாக ராஜேஷ் கண்ணாக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறாரு. இல்லை இல்லை, எங்கெல்லாம் கொல்லன் வராது, அதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அது நம்பி நாங்கள் இத்தனை நாள் இங்கே இருந்தால் அவங்க இஷ்டத்துக்கு அவங்க பண்ணால் இதுக்கு என்ன முடிவுதி? அது நீங்கள் தான் வந்து அதிகாரம் கேட்ட அதிகார மேலாதிகாரி கிட்ட தெளிவுபடுத்தி நீங்கள் வந்து அதுக்கையினటువంటి ఒక డెసిషను எங்கள் அக்ரிகல்ச்சர் ஃபார்மர்ஸ்க்கெல்லாம் கூட நீங்கள் வந்து நல்ல விதமாக செய்வீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். ஷெர்வானி, thank you.